இரட்டை இலை சின்னம் தொடர்பாக தேர்தல் ஆணையத்துக்கு லஞ்சம் கொடுத்த வழக்குல கைது செய்யப்பட்ட தினகரன் கிட்டக்க கடந்த ஐந்து நாட்களா டெல்லி போலீசார் விசாரணை நடத்திட்டு வராங்க. இந்த நிலையில தினகரனை சென்னைக்கு அழைச்சிட்டு வந்த டெல்லி போலீசார் அவருடைய அடையாறு இல்லத்துல வச்சு விசாரிச்சுட்டு வராங்க. இதுல தினகரனோட மனைவி மற்றும் அவரது ரகசிய தோழி ஆகியோரும் சம்பந்தப்பட்டிருக்கலாம்னு டெல்லி போலீசார் சந்தேகப்படுறாங்க. அதன் அடிப்படையில வெளிநாடு முதலீடுகள் தொடர்பாக தினகரனோட மனைவி அனுராதா கிட்டக்க கடுமை காட்டி விசாரிச்சதை தாங்கிக்க முடியாம தினகரன் கதறிருக்காராம். அதுக்கப்புறமா தினகரனை தனி ரூம்ல அடைச்சு வச்சுட்டு அனுராதா கிட்டக்க விசாரணை தொடர்ந்திருக்காங்க. விசாரணையில அனுராதா எல்லா கேள்விகளுக்கும் மலுப்பலாவே பதிலளிச்சிருக்காங்களாம். சில கேள்விகளுக்கு பதிலே சொல்ல முடியாம திணறி இருக்காங்க. இதனால நொந்து போன தினகரன், சார் பிளீஸ் அவங்கள விட்டுருங்க, எதுவா இருந்தாலும் என்கிட்ட கேளுங்கன்னு கதறி இருக்காரு. இதெல்லாம் கண்டுக்காத டெல்லி போலீசார் தங்களுடைய விசாரணை தொடர்ந்து நடத்திட்டு வராங்க. இதனால தினகரனோட மனைவி அனுராதாவும் கைது செய்யப்படலாம்னு சொல்றாங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, வீடியோ பத்தின கமெண்ட்ஸ் போஸ்ட் பண்ணுங்க. மேலும் இது போன்ற தகவல் தெரிஞ்சுக்க எங்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி.